அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாள். உலகம் முழுவதும் இந்த ஈஸ்டர் பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் என் இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார் என்று சொல்லி. ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மத்தேயு சுவிசேஷம் இருபத்தெட்டாம் அதிகாரத்தில் ஆறாம் வசனம் சொல்லப்படுகிறது, அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடி உயிர்த்தெழுந்தார், கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எழுந்திருந்திருக்கிறார். அவர் என்ன சொன்னாரோ அதை செய்து முடித்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆபிரகாமுக்கு சொன்னார், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருக பண்ணுவேன் என்று சொன்னார். சொன்ன வார்த்தையை ஆபிரகாமுக்கு நிறைவேற்றினார். ஆபிரகாமிடத்தில் சொன்னார், இந்த கானான் தேசத்தை உனக்கு சுதந்திரமாய் கொடுப்பேன் என்று சொன்னார். சொன்னபடி அவர் பின் சந்ததி ஜனங்களுக்கு, இஸ்ரவேல் கோத்திரத்திற்கு கர்த்தர் கானானை சுதந்திரமாக கொடுத்தார். தாவீதுக்கு சொன்னார், அபிஷேகம் பண்ணி நீ ராஜாவா இருப்பாய் என்று சொன்னார். தாவீதுக்கு வீட்டை கட்டுவேன் என்று சொன்னார். தாவீதுக்கு ராஜ்யத்தை நிலைநிறுத்துவேன் என்று சொன்னார். அப்படியே கர்த்தர் ராஜாவாக மாற்றி ராஜ்யத்தை நிலைநிறுத்தி அவருக்கு வீட்டை கட்டி அவருக்கு பிறகு கிருபை செய்தார். நித்திய உடன்படிக்கை, நித்திய கிருபை அவரோடு கூட செய்தார். தாவீதுக்காக ஒரு விளக்கு எரிந்தது. அவர் சொன்னபடியே, ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் சொன்னபடியே, நமக்கு ஒரு பாலகன் பிறப்பார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்படுவார் என்று சொல்லி, அவர் நாமம் அதிசயம், வல்லமுள்ள தேவன், சமாதான பிரபு என்று சொன்னார். அப்படியே இயேசு கிறிஸ்து சொன்னபடியே பிறந்தார். அது மாத்திரமல்ல, ஏசாயா ஐம்பத்தி மூணுல சொல்லப்பட்டது போல, அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை, நோய்களை, நம்முடைய பாவங்களை, சாபங்களை, அக்கிரமங்களாம் சுமந்து தீர்ப்பார் என்று சொன்னார். சொன்னபடியே வந்து நம்முடைய அக்கிரமங்களை, பாவங்களெல்லாம் சுமந்து தீர்த்து என் அன்பு தேவனுடைய பிள்ளை கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டு மரித்தார். மரிக்கிறதற்கு முன்பாக சீஷரிடத்தில் சொன்னார், நான் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்புவேன் என்று சொல்லி. அவர் சொன்னபடியே, ஹல்லேலூயா, இயேசு சொன்னபடியே அவர் உயிர்த்தெழுந்து விட்டார். அவருடைய உயிர்த்தெழுதலை பிசாசு தடுக்க முடியவில்லை, யூதர்கள் தடுக்க முடியவில்லை, எந்த ஒரு அதிகாரமும் தடுக்க முடியவில்லை, எந்த ஒரு கிரியைகளாலும் தடுக்க முடியவில்லை. அவருடைய கல்லறையை வைத்து, பெரிய கல் வைத்து, சங்கிலியினால கட்டப்பட்டாலும், எத்தனை காவலர்கள் வைத்தாலும் அவருடைய உயிர்த்தெழுதலை தடுக்க முடியவில்லை. ஏனென்றால் அவர் சொன்னதை செய்கிற கர்த்தர். யோபு சொல்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், தேவரே நீர் சகலத்தை செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடா. தேவன் நினைத்ததையே அவர் செய்து முடிக்கிறவர் என்றால் அவருடைய வார்த்தை கொண்டு சொல்லியிருக்கிறாரே, அவருடைய வாயிலே அவருடைய வார்த்தை புறப்பட்டிருக்கிறது. அது எத்தனை வல்லம் உள்ளது, எத்தனை கிரியை செய்யும், எத்தனை மகத்துவம் உள்ளது, அது செய்து முடிக்காமல் திரும்பாதே. என் தேவன் சொன்னதை செய்கிறவர்.
ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொன்னதை செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். ஒருவராலும் தடுக்க முடியவில்லை, ஒருவராலும் தடுக்க முடியவில்லை. ஏனென்றால் அவர் மனம் மாற மாட்டார், மறந்து விட மாட்டார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவருடைய வார்த்தை சொன்னதை செய்து முடிக்கும். அவருடைய வார்த்தை நிறைவேற்றி முடிக்கிற வரைக்கும் அவருடைய மகிமை வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அவருடைய மகத்துவங்கள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அவருடைய அற்புதங்கள் அதிசயங்கள் செய்து கொண்டே இருப்பார். அவர் முடிக்கிற வரைக்கும் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவர் உயிர்த்தெழுதலுடைய செயல்களை செய்து முடிக்கிற வரைக்கும் அவர் சும்மா இருக்க மாட்டார், அமர்ந்திருக்க மாட்டார். நிச்சயம் நிரூபித்து காண்பிக்கிற வரைக்கும் அவர் உங்களுக்குள்ளே கிரியை செய்து கொண்டே இருப்பார். ஆமென். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுதலை ஒரு பெரிய சகாப்தமாக, சாதனையாக, ஒரு பெரிய இந்த உலகமே, அதாவது ஞானத்திற்கும் அறிவிற்கும் விஞ்ஞானத்திற்கும் அதாவது புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு, அதாவது அவருடைய ஞானத்திற்கு எட்ட முடியாத அளவுக்கு உயிர்த்தெழுதலா இருக்கிறது. எல்லாரும் பிரமிக்கத்தக்கதாய், கிரகிக்கத்தக்கதாய். என் அன்புக்குரியவர்களே, அத்தனை பெரிய உலகமே இன்றைக்கு திரும்பி பார்க்கிற அளவுக்கு, ஆராதிக்கிற அளவுக்கு, இயேசுவை தேடுகிற அளவுக்கு, அவரை மகிமைப்படுத்துகிற அளவுக்கு ஒரு உயிர்த்தெழுதல் இன்று வரைக்கும் ஒரு மகிமையா இருக்கிறது. ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மார்க்கில் எப்படி சொல்லப்படுகிறது? மார்க் பதினாறு ஆறு, அவர் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறீர்கள், அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் இங்கே இல்லை, இதோ அவரை வைத்த இடம், அவர் இங்கே இல்லை. இந்த உலகத்துல எல்லாருடைய கல்லறைகளிலும் ஆட்கள் புதைக்கப்பட்டு அவைகளெல்லாம் எலும்பு கூடுகளாக, சதைகளெல்லாம் அரிக்கப்பட்டு எல்லாம் மண்ணோடு மண்ணாகி எலும்புகள் கூட மண்ணாகி மண்ணாகி போய்விடுகிறது. ஆனால் என் இயேசு கிறிஸ்துவின் உடைய சரீரம் மாத்திரம் ஆவியிலே, ஆத்மாவிலே, சரீரத்திலே, அதாவது மகிமையான மகத்துவம் நிறைந்ததாக எழுப்பப்பட்டு இன்றைக்கும் ஜீவனுள்ளவராக, சிங்காசனத்தில் உயர்ந்தவராக, ரீமா ஷாபா ரபா கபா, இன்றைக்கு வல்லமுள்ளவராய் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை இன்றைக்கு நமக்குள்ளே கிரியை செய்து கொண்டிருக்கிறது. அவர் உயிரோடு இருக்கிறேன் என்பதை அவரை விசுவாசிக்கிறவர்களை, அவரை நம்புகிறவர்களை, அவரை ஏற்றுக்கொள்கிறவர்களை, அவரை ஆராதிக்கிறவர்களுக்கு இன்று வரைக்கும் ஜீவனுள்ளவராய் அவர் தம்மை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவரை இன்னும் நம்புங்கள், அவரை இன்னும் நம்புங்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மகத்துவத்தை உண்டு பண்ணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது மாத்திரமே, இந்த உலகத்திற்கு எதற்காக வந்தாரோ அதை செய்து முடிக்கிற வரைக்கும், தேவனுடைய சித்தத்தை செய்து முடிக்கிற வரைக்கும், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவராக, தேவனுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்தவராக, தேவனுடைய வல்லமைக்கு ஒப்பு கொடுத்தவராக, அவர் சொல்லுகிறதை செய்து முடிக்கிறவராக கடைசி வரைக்கும் அவர் இருந்தார். ஆமென். அன்பு பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து அவர் என்னெல்லாம் செய்தார் என்கிற ஒரு சில காரியங்களை மாத்திரம் சொல்லுகிறேன். யோவான் இருபதாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, மரியாள் கல்லறை வெளியே நின்று அழுது கொண்டிருக்கிறார்கள்.
அப்படி அழுது கொண்டு இருக்கும் பொழுது அவர்கள் குனிந்து பார்க்கிறார்கள். இயேசுவின் சரீரம் வைக்கப்பட்ட இடத்துல வெள்ளடை தரித்தவர்களாய் ரெண்டு தூதர்கள் தலைமாட்டில் ஒருத்தர் கால்மாட்டில் ஒருத்தர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அவர் கேட்கிறார்கள், நீ ஏன் அழுகிறாய், ஏன் அழுகிறாய் என்று. அதற்கு ஆண்டவர் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்களே, அவர் வைத்தெடுத்து எனக்கு தெரியவில்லை, ஒருவேளை நீங்கள் எங்கேயாவது இருந்தால் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அவர் திரும்பி பார்க்கும் பொழுது அங்கே இயேசு நின்று கொண்டிருக்கிறார். அதை அதிக அறியாது இருக்கிறார்கள் அந்த அம்மா. இயேசு அவரை கேட்கிறார், ஸ்திரியே ஏன் அழுகிறாய், ஏன் தேடுகிறாய் என்று சொல்லி கேட்கும்போது அவர் தோட்டக்காரர் என்று சொல்லி அந்த அம்மா அழுதார்கள். என் அன்புக்குரியவர்களே, இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரியும், நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் கண்ணீரை துடைக்கிற ஒன்றாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் சரீரத்திற்காக ஏங்கி அழுத மரியாள், அந்த மரியாளுடைய கண்ணீரை பார்த்த இயேசு கிறிஸ்து அவர் உயிர்த்தெழுந்து முதலாவது தரிசனம் மரியாளுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். லூக்கா ஏழாம் அதிகாரத்திலே மரியாளுடைய பாவத்திற்காக இயேசுவின் பாதத்தை முத்தமிடுகிறாள், பாவம் மன்னிக்கப்படுகிறது. யோவான் பதினோராம் அதிகாரத்துல வாசிக்கும் தன் சகோதரனுடைய மரணத்திற்காக உயிர்த்தெழுதலுக்காக அவனை எழுப்பும்படிக்கு இயேசுவின் சரீர பாதத்தை பிடித்து அழுகிறார், தன் சகோதரனை உயிரோடு மீட்டுக் கொள்கிறார். அடுத்து லூக்கா இருபத்தி மூணாம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்படும் பொழுது அவள் அழுதுகிறாள். அந்த அழுகையும் கண்ணீரும் இயேசு பார்த்து கொண்டிருந்தார். அதற்கு அவர் சொன்ன பதில் என்ன? நீங்கள் எனக்காக அழாமல் உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்கள் என்று சொன்னார். பிறகு இயேசுவின் சரீரத்திற்காக கல்லறையில நின்று அழுது கொண்டிருந்தார். ஆனால் இயேசு சொன்னபடி உயிர்த்தெழுந்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்னைக்கு உங்கள் கண்ணீரை துடைப்பார். யாருக்கெல்லாம் இயேசுவை பார்க்க வேண்டும் என்று சொல்லி இயேசுவை நினைத்து அவருடைய மகத்துவத்தை நினைத்து கண்ணீர் வடிக்கிறீர்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுவார். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து உங்கள் கண்ணீரை துடைப்பார். உங்களுடைய கண்ணீர் இன்றைக்கு நிச்சயமாய் மாற்றப்படும். கண்ணீருக்கு பதில் வரும். ஒரு அற்புத அதிசயம் நடக்கும். தேவன் மகத்துவமான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில செய்வார். ஆமென். நன்றி தேவனுடைய அவருடைய சமூகத்துல எத்தனை ஆண்டுகள் எத்தனை நாட்கள் கண்ணீர் வடித்திருப்பீர்கள், அதற்கு ஒரு அற்புதமான பதில் வரும். இரண்டாவது, அவருடைய உயிர்த்தெழுதல் உங்கள் துக்கத்தை மாற்றும். லூக்கா இருபத்தி நாலு பதினேழு நாற்பத்தி ஒரு வரைக்கும் வாசிக்கும். ரெண்டு பேர் எம்மாவுக்கு போகிற வழியில எட்டு மைல் தூரத்துல பேசிக்கொண்டு போகிறார்கள். எருசலேமுக்கு எம்மாவூருக்கும் பேசிக்கொண்டு போகும் பொழுது அவர்கள் துக்கமுள்ளவர்களாய் பேசிக்கொண்டு போகிறார். இயேசு கிறிஸ்து அவருடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறார். நாற்பத்தி ஓராம் வசனத்திலே அவர் அவர்களுக்கு தரிசனமான பொழுது அவர்கள் சந்தோஷத்தினால் அவர்கள் இன்னும் விசுவாசியாமல் ஆச்சரியப்படுகையில் புசிக்கிறதற்கு ஏதாவது உங்களிடத்தில் உண்டார் என்று அவர்களை கேட்டார். ஆமென். என்னுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். இயேசு இல்லையே, எங்களை விட்டு போய்விட்டார் என்று சொல்லி துக்கத்தோடு இருந்த சீஷர்களுக்கு பதில் சந்தோஷம்.
இன்றைக்கு உங்கள் துக்க நாட்கள் முடியும். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் உங்கள் துக்கத்தை மாற்றுவார், உங்கள் கண்ணீரை துடைப்பார். இனி நீங்கள் அழுது கொண்டு இருக்க வேண்டாம். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள், நீங்கள் காத்திருந்த காரியங்கள், உங்கள் உபத்திரவங்கள், துன்பங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு கர்த்தர் ஒரு மாற்றத்தை கொடுப்பார். மூன்றாவது, அவர்கள் பயந்து ஒளிந்து கொண்டிருந்தார்கள். யோவான் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் வாசிக்கும் பொழுது அவர்கள் பயந்து ஒளிந்து கொண்டிருந்தார்கள். அப்படி ஒளிந்து கொண்டிருக்கிற வீட்டுக்குள்ளே, பூட்டப்பட்டு கொண்டிருக்கிற வீட்டுக்குள்ளே இயேசு வந்து நின்று உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சமாதானத்தை இழந்து குழப்பத்திலே, பயத்தோடு, நடுக்கத்தோடு, திகிலோடு கலங்கி போய் நிற்கிற உங்களுக்கு உங்கள் எதிர்காலத்தை குறித்த, பிள்ளைகளை எதிர்காலத்தை குறித்த, வாழ்க்கையை குறித்த எதிர்காலம், அது மாத்திரமல்ல பிசாசை குறித்த பயம், எதிரிகளை குறித்த பயம், மனிதர்களை குறித்த பயம், பில்லி சூனியத்தை குறித்த பயம், பயப்படாதீர்கள். கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. சமாதானத்தின் தேவன் சாத்தானை அவர் அழித்து போட்டார், மிதித்து போட்டார், கல்வாரி சிலுவையிலே ஜெயித்திருக்கிறார். உனக்கு நிச்சயம் சமாதானம். சமாதானத்தின் தேவன் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். அடுத்து லூக்கா என்ன சுவிசேஷம், சாரி யோவான் என்ன சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்றிலிருந்து வாசிக்கும் பொழுது அங்கே பேதுருவும் சீஷர்களும் மறுபடியும் மீன் பிடிக்க போய்விடுகிறார்கள். இயேசு சொன்னதை மறந்தவர்கள் மீன் பிடிக்க போகும் பொழுது அவர்கள் பிரியாசப்பட்டார்கள், மீன் அகப்படவில்லை இரலாம். ஆனால் மறுநாள் காலையில வரும் பொழுது இயேசு அக்கறையில் உட்கார்ந்து கொண்டிருந்தார். லூக்கா ஐந்தாம் அதிகாரத்துல நடந்த ஒரு அற்புதம். அங்கேயும் மீன் வலை போட்டார்கள், பிரயாசப்பட்டார்கள், அகப்படவில்லை. அங்கே ஒரு அற்புதத்தை செய்தார், இங்கேயும் அற்புதத்தை செய்தார். உயிரோடு எழும்பி கர்த்தர் அவர்களுக்கு நிரூபித்து காண்பித்தார். நான் உயிரோடு இருக்கிறேன், நான் உங்களோடு இருக்கிறேன், அற்புதத்தை செய்வேன், அதிசயத்தை செய்வேன் என்று சொல்லி அவர்களுக்கு அற்புதத்தை செய்தார். நூற்றி ஐம்பத்தி மூணு மீன்கள், பெரிய மீன்களை அவர்கள் பிடித்தார்களாம். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு கர்த்தரை நம்பி இருக்கிற உங்கள் வாழ்க்கையில உங்கள் கையின் கிரியைகளை, உங்கள் வேலைகளில் ஒரு அற்புதம் நடக்கும், உங்கள் சரீரத்தில் ஒரு அற்புதம் நடக்கும், உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அற்புதத்தை கர்த்தர் நிச்சயம் செய்வார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், அடுத்து வேதம் சொல்லப்படுகிறது, அவர் மரணத்தை ஜெயித்திருக்கிறார். ஹல்லேலூயா. என் ஆண்டவர் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு நீங்கள் வாசிக்கும் பொழுது, மரணமே உன் கூரெங்கே, பாவத்தின் பலன் நியாயப்பிரமாணம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். ஏசாயா இருபத்தைந்து இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க போகிறார். பிசாசின் மீது, தோல்விகள் மீது, பாடுகளின் மீது, உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிற தோல்விகள் எல்லாம், உங்கள் வேலையில, உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பிலே, வாழ்க்கையில இருக்கிற தோல்விகள் எல்லாம் கர்த்தர் உயிர்த்தெழுந்த வல்லமை உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க போகிறது. நீங்கள் ஜெயம் பெற போகிறீர்கள், நிச்சயம் ஜெயம் பெற போகிறீர்கள். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அடுத்து உங்கள் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் உங்களை ஆசீர்வதிக்க போகிறது. ஆ அப்போஸ்தலர் மூணு இருபத்தி ஆறுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவரை எழுப்பி உங்களிடத்தில் அனுப்பினாராம். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை ஆசீர்வதிக்கும்படிக்கு இயேசு வந்திருக்கிறார். உன்னதங்களில் இருக்கிற ஆசீர்வாதம், ஆவிக்குரிய ஆசீர்வாதம். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படி ஏசாயா இப்படி தேவனுடைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களை உயர்த்த போகிறார். நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். அது மாத்திரமல்ல, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களும் உங்களோடு கூட இருப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே அஹ், கடைசி வசனத்திலே அவர் அதிகாரத்தை வல்லமை கொடுத்து அவர்களை பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டும்படி அவளோடு கூட தேவன் இருந்தார். உங்களோடு கூட இருப்பார். பரிசுத்தாவின் நிறைவு உங்களோடு கூட இருக்கும். கர்த்தருடைய மகிமை உங்களோடு கூட இருக்கும். அவர் உயிர்த்தெழுதலின் வல்லமை உங்களை ஆசீர்வதிக்கும். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தாவே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் வந்து பலிக்கட்டும். தேவ நாம மகிமைப்படட்டும். ஏழு விதமான ஆசீர்வாதங்கள் உயிர்த்தெழுதலிலே வந்தது போல ஆண்டவரே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வரட்டும். ஆண்டவரே, ஜெயம் உண்டாகட்டும், அற்புதம் நடக்கட்டும், சமாதானம் உண்டாகட்டும், கண்ணீர் துடைக்கப்பட்டு துக்கம் மாறட்டும், விடுதலை உண்டாகட்டும், நித்திய ஜீவன் உண்டாகட்டும். ஆண்டவரே, பரிசுத்தாவின் நிறைவு உண்டாகட்டும், ஜெயம் உண்டாகட்டும். பெரிய காரியங்கள் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.